ரோகிணியோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய வரணும் அப்படின்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அவங்களான வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல நடந்த சில முக்கியமான விஷயங்களை மட்டும் பார்த்துட்டு இனி நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். இன்னைக்கு கடையை யாரை வச்சு ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போய்கிட்டு இருந்தது. அதாவது முக்கியமா ரோகிணி அண்ட் மனோஜ் இவங்க என்ன பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு சின்ன செலிபிரிட்டியை கூப்பிட்டு கடையை திறந்தோம் அப்படின்னா நம்ம கடைக்கு வந்து ஒரு பாப்புலர் இருக்கும், அப்போ மக்கள் மனசுல நம்ம கடை கொஞ்சம் இடம் பிடிச்சிடும், ஸோ அதை வச்சே நம்ம என்ன ஃபேமஸ் ஆயிடலாம், நம்ம கடை வந்து பிரபலம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி இவங்களோட கருத்து அதை வந்து எல்லார்கிட்டையும் சொல்றாங்க. இதுக்கு பெரும்பாலும் ஆதரவு யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் முட்டி மோதிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல கோவமான முத்து என்ன பண்றாரு அப்படின்னா, அதெல்லாம் முடியாது, கடை அம்மா தான் திறந்து வைக்கணும், அம்மா நல்லா வாழ்ந்தவங்க, 3 பிள்ளையை பெற்றிருக்கிறாங்க, நல்லா வளர்த்துருக்காங்க, நல்லா வாழ்ந்திருக்காங்க, அவங்க தான் மனசார வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடையை திறந்து வைப்பாங்க அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, இதுதான் எல்லாருக்கும் சரின்னு படுது. கடைசியா ஒரு வழியா விஜயா கடையை திறக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம மனோஜ் சம்மதிச்சிட்டாரு. இன்னைக்கு எபிசோட்ல நடந்த சில முக்கியமான விஷயங்கள் இவ்வளவுதாங்க. இப்ப மறுநாள் கடை ஓப்பனிங், இதெல்லாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா இது வந்து சாதாரண பிரச்சனை கொண்டு போறது கிடையாது. இப்போ மனோஜ் வந்து தெரியாம செஞ்ச ஒரு தப்பு, அவரோட நண்பரை ஒருத்தரை கூட்டு வந்ததுதான் அவர் பண்ண மிகப்பெரிய தப்பா மாறிடுமா மாற போகுதா அப்படின்னு தெரியல. கண்டிப்பா மனோஜ்க்கு அந்த கடை கிடைக்கிறதுல பல சிக்கல்கள் இருக்கும். அவ்வளவு ஈஸியா அந்த கடை அவர் கைக்கு வந்துடாது அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியுது. மனோஜ் அவரோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நிமிஷமும் அவரோட பாக்குற பார்வை என்ன, என்னது இவன் இந்த கடைக்கு ஓனராக போறானா, இல்லையே எங்கேயோ தப்பா இருக்குதே, இவனை ஆக விடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் பார்த்தாரு. அதுதான் இப்ப மனோஜ்க்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா அவ்வளோ ஈஸியா அந்த கடை நம்ம மனோஜ்க்கு கிடைக்க போறது கிடையாது அப்படின்றத இந்த இடத்துல சொல்லி ஆகணும். அப்படி அந்த கடை அவர் கைக்கு கிடைக்கலனா முத்து சும்மாவே விட மாட்டாரு. ஒரு நல்ல வாய்ப்பு உனக்கு கொடுத்தேன், நீயே தேடினாலும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காது, அப்படி ஒரு வாய்ப்பை நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்தேன், ஆனா நீ என்ன பண்ண, அதையும் கோட்டை விட்டுட்டு அதுலயும் காசு போட்டு அந்த பணத்தையும் நீ வேஸ்ட் ஆக்குற அப்படின்ற மாதிரி கண்டிப்பா சண்டை போட தான் செய்வாரு. இதுல வந்து ரோகிணி தலையிட முடியாது. ஏன் அப்படின்னா இந்த விஷயத்தை பார்த்து கொடுத்ததுல இருந்து எல்லா வேலையும் பண்ணது முத்து தான். அப்போ முத்துவுக்கு கொஞ்சமாவது ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னா இந்த பிசினஸ் அவர் நல்லபடியா ஹேண்டில் பண்ணியிருந்திருக்கணும். ஆனா ஆரம்பத்திலே இவ்வளவு பெரிய ஆப்பு அவருக்கு வச்சுக்கிறார் அப்படின்னு சொல்லி யாருமே நினைச்சு பார்த்திருக்கல. குடும்பத்துல யாருமே கூட நினைச்சிருக்க மாட்டாங்க, ஏன் ரோஹிணி கூட நினைச்சிருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு அந்த கடைக்கு இவர் போகும்போது அந்த கடையில வேற ஒருத்தர் நான் தான் முதலாளி, இந்த கடையை நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துருக்க போறாரு. அதுதான் மிகப்பெரிய ஆப்பா இருக்க போது மனோஜ்க்கு. கொஞ்சம் கூட மனோஜ் எதிர்பார்க்காத ஒரு விஷயம், எதிர்பார்க்காத ஒரு திருப்பு முனை அப்படின்னு சொல்லலாம். இந்த முறையும் மனோஜ்க்கு வந்து தோல்விதான் கிடைக்க போகுது. என்னைக்கு தன்னை யாரு தான் யாரு அப்படின்றத உணர்ந்து இந்த விஷயத்துக்குள்ள வர்றாரோ அப்ப வேணா அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அது வரைக்கும் மனோஜ் தோத்துக்கிட்டே தான் இருப்பாரு. அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்ப வரைக்கும் தோத்துக்கிட்டு இருக்கிற மனோஜ் இதுக்கப்புறமும் தோக்க தான் போறாரு. என்னைக்கு வீட்டுல உள்ளவங்க எல்லார்கிட்டையும் ஒரு யோசனை கேட்டு அவருக்கு ஒரு விஷயம் சரி அப்படின்னு சொல்லி படுதோ அந்த விஷயத்தை அவர் என்னைக்கு செய்யறாரோ அது வரைக்கும் அவருக்கு வெறும் தோல்விதான் கிடைக்கும். அவர் என்னைக்குமே அப்படி செய்ய போறது கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அவர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டேங்கிறாரு. ஒரு வாரம் தானே அவங்க ரூம்ல இருப்பாங்க, அடுத்த வாரம் நம்ம தானே இருக்க போறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இல்லாம எனக்கு அந்த ரூம் வேணும், என்னால வெளியே படுக்க முடியாது, ஏசிக்குள்ளதான் நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இதுதான் அவரோட மிகப்பெரிய மைனஸா பார்க்கப்படுது. பார்க்கலாம் அந்த கடை மனோஜ்க்கு கிடைக்குதா இல்ல அப்படின்னா அவரோட மொட்டை நண்பர் அதை பறிக்கிறாரா அப்படின்றது இனி வர்ற எபிசோட்ல தெரியும். Thank you for வாட்சிங்.